கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கோவிட் தொற்று பாதிக்கப்பட்டோர் சிகிச்சை பெறுவதற்கு வசதியாக பல்லடம் அரசு கல்லூரியின் பழைய வகுப்பறை கட்டிடங்களில் மெத்தைகளுடன் கூடிய கட்டில்கள் போடப்பட்டன. நோய் தொற்று பரிசோதனைக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் பல லட்சம் ரூபாய் செலவில் வாங்கப்பட்டன. கோவிட் குறைந்த நிலையில் சிறப்பு வார்டுகள் மூடப்பட்டன. எனினும் பழைய வகுப்பறை கட்டிடங்களில் போடப்பட்ட கட்டில்கள், மெத்தைகள் மற்றும் மருத்துவ உபகரணங்கள் மலை போல் குவித்து வைக்கப்பட்டுள்ளன.
பல்லடம் அரசு கல்லூரி பழைய பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கொரோனாவுடைய அந்த மருத்துவமனையாக வந்து இந்த பழைய கட்டிடத்தை செயல்பட்டு இருந்தது. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் ஒரு மூன்று ஆண்டுகளாக இந்த மருத்துவ கழிவுகள், கட்டில்கள், அந்த அன்றைக்கு கொரோனா காலத்தில் பயன்படுத்தப்பட்ட அனைத்து பொருள்களுமே இன்னுமே வந்து கல்லூரியிலே இருக்குது. இதனால் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா இங்கே வர்ற மாணவர்களுக்கு ஒரு அச்சம் ஏற்படுது. இந்த கல்லூரி நிர்வாகத்தினால் வந்து இந்த கட்டடத்தை பராமரிக்க முடியாத ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு கட்டடம் வந்து மேல் கூரை இடிஞ்சு விழுந்துருக்கு. இந்த சூழ்நிலையில் மாவட்ட நிர்வாகம், சுகாதாரத்துறை, நகராட்சி இவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து பல முறை வந்து கல்லூரி நிர்வாகத்தால் வந்து இந்த இடத்த காலி பண்ணி தர சொல்லி மனு அளித்து கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே அங்கே கிடக்குது. இதனால் மாணவர்களுக்கு நோய் பரவுகின்ற அபாயம் ஏற்படுகிற சூழ்நிலை இங்கே நிலவி வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த கட்டடங்களை பராமரிக்காத காரணத்தினால இங்கே ஏகப்பட்ட இரும்பு கழிவுகள், கட்டில்கள், பீரோக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா குவிஞ்சு கிடக்குது. ஆனால் ஒரு அரசு மருத்துவமனைகளில் பார்த்தீங்கன்னா கட்டில் இல்லைங்கிறாங்க. சரி, கிராமப்புறங்களில் இருக்கிற ம மருத்துவமனைகளில் கட்டில்கள் வசதி எதுவுமே இல்லைங்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து பல லட்சம் ரூபா மதிப்புள்ள அந்த பொருள்கள் எல்லாம் விரயமாக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதனால் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு துறையுமே நிர்வாகம் இல்லாத ஒரு சூழ்நிலையில் திருப்பூர் மாவட்டத்தில் நிலவி வருது. உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து இந்த விஷயத்தை தலையிட்டு இங்கே இருக்கிற இந்த கொரோனா காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருட்களை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு கல்லூரி செயல்பட அந்த கட்டடத்தை பராமரித்து கல்லூரி செயல்படுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.